வணக்கம், உங்கள் மீனவன். பாருங்க, கடல்ல ரொம்ப சின்ன உயிரினம், ஆனா சாப்பிடுறதுக்கு ரொம்பவே சுவையான ஒண்ணு. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சென்னா கூனி. ஃபேமஸான ஒரு பாட்டு சொல்லுவீங்க, வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணம், அந்த சென்னா கூனி கூட்டமெல்லாம் ஊர்கோலம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த சென்னா கூனி தான் இந்த கூனி. நம்ம பிரான் பார்த்திருக்கீங்கல்ல, இறால் அப்படி இறால்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இறால் வகையிலேயே ரொம்ப ரொம்ப சின்னது இது. இதுக்கு மேல பெருசா வளராது, இந்த அளவுக்கு தான் வளரும். இப்ப நான் இப்ப இதுல அள்ளி வச்சிருக்கோம், மிஞ்சி போனா இதுல ஒரு அஞ்சு கிலோட இருக்க கூடாது, இருக்காது. ஆனா இதுல என்னன்னு வைங்களேன், லட்சக்கணக்கில் கோடியோட இருக்கும். இப்படி ஒரு கொத்து இதுல இருக்குன்னா இதுல கவுண்ட் பண்ணோம்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்தாயிரமாவது இருக்கும். ஆனா இது வெறும் ஐம்பது கிராமோட இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கு. ஆனா ரொம்ப ரொம்ப சுவையா இருக்கும். இதை வந்து நம்ம சமைக்கிறதுக்கு பொடி பண்ணி, இப்ப நீங்க தொக்கு வைக்க வெங்காயம் வெங்காயம் தக்காளி வெட்டி போட்டு சமைக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். பொடியா நீங்க வந்து இதை அரைச்சு நீங்க இட்லி பொடி மாதிரி நீங்க நல்லெண்ணெய் ஊத்தி இதை போட்டு விரவி சோத்துல சாப்பிட்டாலும் அருமையா இருக்கும். இது எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு பொருள் தான் இந்த சென்னாக்கூனி. கூட்டமா வரும். எவ்வளவு இருக்கு பாத்தீங்களா? இது வந்துகிட்டு ஒரே இடத்துல பிடிச்சதுதான். ஆனா இதை எண்ணுனோம்னா எண்ணவே முடியாது. மண்ணை எப்படி அள்ளி வச்சு எண்ண முடியாம இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சின்னதா இருக்கும். ஆனா அதை கடுகு சிரித்தாலும் காரம் குறையாதுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இந்த சென்னாக்குனி. ரொம்பவே கடல்லே ரொம்ப சின்ன உயிரினம் இதுதான். ஆனா சுவை அவ்வளவு சூப்பரா இருக்கும். நீங்க வாங்கி சாப்பிட்டதெல்லாம் ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும். நன்றி, வணக்கம்.